ஸ்ரீ சாய் சத்சரித்திரம் அத்தியாயம் 11வது. மனித பிறவியின் மகிமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அதிசயமான உலகத்தில் கடவுள் லட்சக்கணக்கான பிராணிகளை ஹிந்து சாஸ்திரம் படி 84 லட்சம் யோனிகள் படைத்திருக்கிறாங்க. அவங்க ஸ்வர்க்கம், நரகம், பூமி, கடல் மற்றும் ஆகாசத்தில் வசிக்கிறாங்க. பலவிதமான மதங்களை அனுசரித்து வர்றாங்க. அதில் தேவர்கள், தானவர்கள், கந்தர்வர்கள், ஜீவ ஜந்துக்கள், மனிதர்கள் ஆகிய முக்கிய ஜீவராசிகள் அடக்கம். இந்த உயிரினங்களில் புண்ணியசாலிகள் ஸ்வர்க்கத்தில் வசித்து தம் நல்வினையின் பலன்களை அனுபவிக்கிறாங்க. புண்ணியம் குறைந்தவுடன் அவங்க கீழ்நிலைக்கு வந்துவிடுறாங்க. பாபம் மற்றும் தீவினை செய்வதற்கான நரகத்திற்கு போய் தீவினையின் பலனை அனுபவிப்பாங்க. பாபமும் புண்ணியமும் சமநிலை அடையும் போது அவங்களுக்கு மனித பிறவி கிடைக்கும், முக்தி அடையும் வாய்ப்பு கிடைக்கிறது. பாபமும் புண்ணியமும் நஷ்டமடையும் போது அவங்க முக்தி அடைகிறாங்க. தமது முன்வினையின் காரணமாக ஆத்மாக்கள் உடலில் பிரவேசம் செய்கிறாங்க. மனித பிறவி ரொம்பவும் துர்லபமானது. இறப்பு என்பது தவிர்க்க முடியாதது. எந்த கணத்திலும் அது அவனை அணைத்து கொள்ளும். இதை மனதில் கொண்டு முழு ஈடுபாட்டுடன் உற்சாகத்துடனும் நமது லட்சியத்தில் நிலைத்து நிற்கணும். வெற்றியை அடைவதற்கு தகுதியுள்ள மகான் அல்லது சத்குருவின் பாத கமலங்களில் சரணடையணும். ஸ்ரீ சாய்பாபா இப்படிப்பட்ட மகானாகவும் சத்குருவாகவும் விளங்கி வந்தாங்க. பார்ப்பதற்கு பக்ரியை போல இருந்தாலும் அவங்க எப்போதும் ஆத்மாவில் லயிச்சு இருந்தாங்க. அவங்க எல்லா பிராணிகளிடம் அன்பு செலுத்தினாங்க. அது எல்லாமே கடவுளை தரிசனம் செஞ்சாங்க. அவங்க பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசம் பாராட்டினதே இல்லை. சீரடி வாழ் மக்கள் பாக்கியசாலிகள். ஏன்னா பரபிரம்மே அவங்க வீட்டு வாசல்ல யாசகன் உருவத்தில் வந்து அவங்களிடம் கை நீட்டியது. பாபா எப்போதும் ஒரு கையில குவளையும் மறு கையில ஒரு ஜோல்னா பையும் வச்சிருப்பாங்க. சில வீடுகளில் தினமும் பிச்சைக்கு போவாங்க. சில வீடுகளுக்கு எப்போதாவது போவார். பால், மோர் போன்றவற்றை குவளையில் வாங்கி கொள்வாங்க. சாதம், ரொட்டி போன்ற பொருட்களை பையில் போட்டுக்கொள்வார். பிச்சையில் எது கிடைத்தாலும் வாங்கி கொள்வார். அது நண்பகல் வரை தான் பிச்சை எடுப்பார். ஆனால் அதற்கு குறிப்பிட்ட சமயம் இல்லாமல் இருந்தது. சில நாள் கொஞ்சம் சிறிது நேரம் பிச்சை எடுப்பார். சில நாட்கள் மதியம் 12 மணி வரை பிச்சை எடுப்பார். கிடைத்த உணவுப் பொருட்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு வைப்பார். அதிலிருந்து நாய்கள், பூனைகள், காகங்கள் முதலியவை பயமில்லாமல் உணவை எடுத்துட்டு போகும். பாபாவும் அதை விரட்டியதே இல்லை. மசூதியை சுத்தம் செய்தும் பெண் சில ரொட்டி துண்டுகளை எடுத்து செல்வார். பாபா அவளையும் கட்டுப்படுத்தலை. இதே போல மகாத்மாவின் சரிதம் மிக புண்ணியமானது. சீரடி வாழ் மக்கள் அவரை சித்த சுவாதீனமற்றவர்னு நினைச்சாங்க. இது பெயரில் தான் அவர் அங்கு விளங்கி வந்தார். பிச்சையில் கிடக்கும் பொருட்களில் வாழ்பவனை யார் தான் மதிப்பார்கள்? ஆனால் அவரோ இரக்க மனம், தியாகம் மற்றும் ஆன்மீக சிந்தனை உள்ளவராக இருந்தார். வெளியில் சஞ்சலமானவராகவும் மன அமைதியற்றவராகவும் தென்பட்டாலும் மனதளவில் திடமானவராகவும் உறுதியானவராகவும் இருந்தார். பாய்ஜாபாய் தாத்யா கோத்தையின் தாயார். மதியத்தில் ஒரு கூடையில ரொட்டியும் கறியும் எடுத்துக்கொண்டு காட்டில் வெகு தூரம் பாபாவை தேடி போய் அவங்க காலில் விழுவார். பாபா அமைதியுடன் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவள் இலையை போட்டு அதில் எல்லா விதமான உணவுப் பொருட்களை பரிமாறி பாபாவை உண்ணுவதற்காக வேண்டினார். இந்த சேவையின் நினைவு பாபாவிற்கு கடைசி நிமிடம் வரை இருந்து கொண்டே இருந்தது. அவள் சேவையை நினைத்து பாபா அவள் மகனுக்கு பலவிதத்திலும் நன்மை செய்தார். தாயிற்கும் மகனுக்கும் பாபாவிடம் உறுதியான பக்தி இருந்தது. அவங்க பாபாவை எப்பொழுதும் கடவுளைப் போலே ஆராதித்து வந்தாங்க. பாபா அவர்களிடம் வறுமைதான் உண்மையான செல்வம், செல்வம் என்பது அதிவிரைவில் மறையக்கூடியதுன்னு சொன்னார். சில வருடங்களுக்கு பிறகு பாபா காட்டில் சுற்றுவதை நிறுத்திட்டார். அவர் கிராமத்திலேயே தங்கி மசூதிலேயே உணவருந்தி வந்தார். தாத்யா கோத்தே பாட்டில் மற்றும் மகால் சபாபதி மேல் பாபாவின் கருணை பூர்ணமாக இருந்தது. இந்த மகான்கள் மசூதியில கிழக்கு மேற்கு வடக்கு நோக்கி தலை வச்சு நடுவுல ஒருவர் காலுடன் மற்றவர் கால் சேர்த்து தூங்குவது வழக்கம். படுத்துக்கொண்டே அவங்க பாதி ராத்திரி வரை அன்புடன் பேசிக்கொண்டு பலவிதமான சர்ச்சைகளில் ஈடுபடுவாங்க. யாருக்காவது தூக்கம் வந்துருச்சுன்னா மற்றவர் அவரை எழுப்பி விடுவார். தாத்யா குரட்டை விட்டால் பாபா வேகமாக எழுந்து அவரை அசைத்து அவர் தலையை பிடித்து அழுத்துவார். மகால் சபாபதியாக இருந்தால் அவரையும் தம் பக்கம் இழுத்து காலால் உதைத்து முதுகை தட்டுவார். தாத்யா 14 வருடங்கள் வரை தன் தாய் தந்தையரை விட்டு பாபாவின் அன்பு காரணமாக மசூதிலேயே வசித்து வந்தார். தந்தையின் மரணத்திற்கு பிறகு வீட்டின் பொறுப்பு அவர் மீது விழுந்ததால் வீட்டிற்கு சென்று வசிக்க ஆரம்பித்தார். சீரடியை சேர்ந்த கணபத் தாத்யா கோத்தே மீது பாபாவிற்கு தனிப்பட்ட கருணை இருந்தது. அவங்க ராகதாவின் மார்வாடி செல்வந்தரான திரு சந்திரபானையும் மிகவும் நேசித்தார். அவர்கள் நலனை குறித்து இரவும் பகலும் சிந்தித்து வந்தார். மாட்டு வண்டியிலேயோ குதிரை வண்டியிலேயோ அவர் தம் அந்தரங்க நண்பர்களுடன் ராகதா செல்வம் வழக்கம். குசால் சந்த் பாபாவை தன் வீட்டிற்கு அழைத்துட்டு போய் நல்ல மென்மையான ஆசனத்தில் அமர்த்தி ருசியான உணவளித்து ஆனந்தமாக சிறிது நேரம் பேசுவது வழக்கம். பிறகு பாபா எல்லோருக்கும் ஆனந்தத்தையும் ஆசியையும் அளித்து சீரடி திரும்புவார். தெற்கில் ராகதா, வடக்கில் நீம்காங்காவ், மத்தியில் சீரடி உள்ளது. பாபா தன் வாழ்நாளில் எப்போதும் இந்த எல்லைகளை தாண்டி போனதே இல்லை. அவர் ரயில் வண்டியை பார்த்ததும் இல்லை. ஆனால் அவருக்கு ரயில் வண்டியின் சரியான போக்குவரத்து சமயம் தெரியும். பாபாவிடம் அனுமதி பெற்று அவர் கட்டளைப்படி நடப்பவங்க எந்த தடங்களும் இல்லாமல் தம் இடத்தை அடைவாங்க. அத்தியாயம் 11 நிறைவடைந்தது. ஓம் சாய்ராம்.